Hi viewers, இன்றைக்கி நான் பார்க்க போகிறது என்னென்னா பயிற்சி 7.3ல் முதல் வினா 1. கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில் ரோலின் தேற்றம் ஏன் பயன்படுத்த முடியாது என்பதை விளக்குக. மொத்தம் 3 சார்பு கொடுத்துருக்காங்க. இந்த 3 சார்புலையும் ரோலின் தேற்றம் பயன்படுத்த முடியாததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்மளை சொல்ல சொல்கிறாங்க. பாருங்கள், பார்ப்போம். தீர்வு. முதல் சார்பு என்ன? F of x equal to modulus of 1 by x. இந்த சார்புகளை ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாததுக்கான காரணம் என்னன்னு சொல்லணும். ரோலின் தேற்றம் என்ன சொல்லுது அப்படின்னா 3 நிபந்தனைகள் சொல்லியிருக்கோம். ரோலின் தேற்றம் என்ன சொல்லியிருக்கோம்? F of X ஆனது மூடிய இடைவெளி, அவங்க கொடுத்துருக்கிற இடைவெளி தான் இடைவெளி a, b. இந்த மூடிய இடைவெளி a, பியில் தொடர்ச்சியானதாக இருக்கணும். திறந்த இடைவெளி அதே a, பியில் வகையிடத்தக்கதாக இருக்கணும். அப்புறம் f of a f of b சமமாக இருக்கணும். இருந்தால் தான் நம்ம சார்பு வந்து ரோலின் தேற்றத்தின்படி நம்ம அந்த சிங்கிற மாறிலியை கண்டுபிடிக்க முடியும். அப்போது செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தொடர்ச்சியாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா இது 1 by xன்னு இருக்கிறதுனால இந்த இடைவெளியில் பாருங்கள் -1, 1, இதில் 0ங்கிற பாயிண்ட்டு நடுவில் வரும் இல்லைங்களா? அப்போ அந்த x equal to 0வில் என்ன ஆகுது? இந்த சார்பு x equal to 0வில் f of 0 என்ன ஆகுது? F of 0வோட மதிப்பு modulus of 1 by 0. 1 by 0வோட மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டி. ஸோ இன்ஃபினிட்டிங்கிறது அது மதிப்பே இல்லை. அப்போ x equal to 0வில் சார்பு எஃப்க்கு மதிப்பு கிடைக்காதனால நம்ம என்ன சொல்லிடலாம்? எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு இந்த இடைவெளியில் ஒரு புள்ளியில் தொடர்ச்சியாக இல்லைனாவே இந்த இடைவெளியில் தொடர்ச்சியாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லைங்களா? அப்போ x equal to 0வில் f of X வந்து என்ன இல்லை, மதிப்பு கிடைக்காதனால f of x therefore f of x ஆனது x equal to 0, 0ங்கிறது இந்த இடைவெளியில் இருக்குது, மூடிய இடைவெளி -1, 1 இல் தொடர்ச்சியாக இல்லை, தொடர்ச்சியற்றது. தேர்ஃபோர் என்ன செய்ய முடியாது? மொதல் கண்டிஷனே வந்து ஃபெயில் ஆனதுனால ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. ரோலின் தேற்றம் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். ரோலின் தேற்றம் பயன்படுத்த முடியாது. ரெண்டாவது சார்பு பாருங்க, தீர்வு 2. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? சார்பு f of x equal to tan x. இங்கே இடைவெளி வந்து என்ன? X equal to 0, pi. இந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா tan xக்கு மதிப்பு கிடைக்காத ஒரு மதிப்பு எங்கே இருக்கான்னு பாருங்கள். 0வுக்கும் நடுவில் பைக்கு நடுவில் பை பை 2ங்கிற ஒரு மதிப்பு நம்மளுக்கு கிடைக்குது. அப்போது முதல் கண்டிஷனே இதுவும் என்ன ஆகுது? ஃபெயில் ஆகுது. tan pi by 2ஓட மதிப்பு இன்ஃபினிட்டி நம்மளுக்கு தெரியும். So x equal to pi by 2, x equal to pi by 2 will f of 2 என்ன ஆகுது பாருங்கள். F of pi by 2 equal to tan pi by 2.
அப்போ tan pi by 2ஓட மதிப்பு இன்ஃபினிட்டி. அப்போ தொடர்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடைவெளியில் இருக்கிற ஒரு மதிப்பு இல்லாமல் எல்லா பாயிண்ட்லேயுமே நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? ஒரு ஃபைனைட் ரியல் வேல்யூ, முடிவுறு மெய் மதிப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கணும். அப்படி கிடைக்காதனால ஒரு பாயிண்ட்ல இது ஃபெயில் ஆனாலும் நம்ம என்ன சொல்ல போகிறோம்? இந்த இடைவெளியில் இந்த சார்பு வந்து என்னவாக இல்லை, தொடர்ச்சியானதாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். தேர்ஃபோர் f of x ஆனது x equal to pi by 2, pi by 2 எந்த இடைவெளி? 0, பைங்கிற இந்த மூடிய இடைவெளிக்குள்ளே இருக்குது. இது தொடர்ச்சியற்றது. தொடர்ச்சியற்றது என்பதால் என்ன செய்ய முடியாது? ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. ஸோ ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாததுக்கான காரணம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷனும் என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. அதான் ரீசன். அதனால் இந்த ரெண்டு சார்புகளையும் நம்ம என்ன பண்ண முடியல, ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியல. அடுத்து மூணாவது சார்பு f of x equal to x minus 2 log x, f of x equal to x minus 2 log x. இடைவெளி என்ன? இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா 2, 7, x belongs to 2, 7. 2, 7ல் இது ரோலின் தேற்றத்தை ஏன் பயன்படுத்த முடியாதுன்ற ரீசனை பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு 2லேருந்து 7 வரைக்கும் நம்ம எந்த ஒரு மெய்மதிப்பை நம்ம இதில் பிரதிட்டாலும் நம்மளுக்கு கட்டாயம் வந்து ஒரு வேல்யூ கிடைச்சிரும். அதனால் எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னு சொல்லிடலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது மூடிய இடைவெளி 2, 7இல் தொடர்ச்சியானது அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல் ரெண்டாவது வகையீடு பார்த்தீங்கன்னா எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ், அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன வரும்னு பாருங்கள். எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ், எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 மைனஸ் 2 இன்ட்டு லாக் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 பை எக்ஸ். ஸோ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது என்ன? 1 மைனஸ் 2 பை எக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 0 அப்படின்ற எக்ஸோட 0 வேல்யூக்கு மட்டும்தான் 2 பை 0 இது இன்ஃபினிட்டியாக மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் 0ங்கிற அந்த பாயிண்ட் வந்து இந்த அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த இடைவெளியில் இல்லை. ஏன்னா இது வந்து பாசிட்டிவ் இன்டர்வல் 2, 7ங்கிறது. இதில் 0 இல்லாதனால கட்டாயம் இதில் இருக்கிற எல்லா நம்பருமே நான் ஜீரோ நம்பர். நான் ஜீரோ நம்பர் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகுங்கிறதுனால நம்ம என்ன சொல்லிடலாம், வகையிடத்தக்கதுன்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் எஃப் ஆனது திறந்த இடைவெளி 2, 7. இந்த இடைவெளியை பாருங்கள். ரவுண்ட் ப்ராக்கெட் போட்டால் திறந்த இடைவெளி, ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டால் மூடிய இடைவெளி. திறந்த இடைவெளி 2, 7இல் வகையிடத்தக்கது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ரெண்டு கண்டிஷன் இது ஓகே ஆகுது. ஆனால் மூணாவது கண்டிஷன் பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். மூணாவது கண்டிஷன் என்ன? ரோல் தேற்றத்தோட மூணாவது கண்டிஷன் எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமாக இருக்கணும். ஏங்கிறது என்ன? இங்கே 2, பிங்கிறது 7. அப்போ எஃப் ஆஃப் ரெண்டோட மதிப்பு என்னன்னு பாருங்கள். எஃப் ஆஃப் ரெண்டுங்கிறது 2 மைனஸ் 2 லாக் 2 எஃப் ஆஃப் 7 என்ன வரும்? 7 மைனஸ் 7 ரெண்டுக்குமே 2 log 7, 7 minus 2 log 7. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சமம் இல்லாத மதிப்பு தான். 2 7 log 2 log 7க்கும் வெவ்வேறு மதிப்பு தான் கிடைக்கும். இது ரெண்டுமே சமம் இல்லாதது. தேர்ஃபோர் எஃப் ஆஃப் 2ம் எஃப் ஆஃப் 7ம் not equal அப்படிங்கிறதுனால நம்ம என்ன செய்ய முடியாது, மூணாவது தேற்றம், மூணாவது கண்டிஷன் இங்கே ஃபெயில் ஆகிறதுனால நம்ம என்ன சொல்லிடுறோம், ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. முதல் ரெண்டு சார்புகளுமே ஃபஸ்ட்டு கண்டிஷனையே ஃபெயில் ஆயிடுச்சு. இங்கே வந்து மூணாவது கண்டிஷன் வந்து ஃபெயில் ஆயிருக்கு, ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ஒரு சார்பு ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறது எதை பொறுத்து அப்படின்னா இடைவெளியை பொறுத்து தான். இப்போ ஒருவேளை இதுவே 0 இருக்கிற இடைவெளி கொடுத்துருந்தா இங்கேயே நம்ம என்ன சொல்லிட முடியும், வகையிடத்தக்கது இல்லை அப்படின்னு சொல்லி இங்கேயே ஸ்டாப் பண்ணியிருப்போம். அதே போல் tan xுமே கூட நம்மளுக்கு இந்த இடைவெளி 0, பைன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக 0, பை பை 4 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இடைவெளியில் பை பை 4ல் பை பை 2 வராது இல்லையா? அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன சொல்லிட முடியும், பை பை 2ங்கிற பாயிண்ட்ல தொடர்ச்சியானது அப்படின்னு இந்த 0, பை பை 4 இடைவெளியில் தொடர்ச்சியானதுங்கிற கண்டிஷனை சொல்லிட்டு நம்ம அடுத்த வகையிடத்தக்க விஷயங்களை பார்க்க போயிருப்போம். அதனால் ஒரு சார்பு தொடர்ச்சியானது வகையிடத்தக்கது என்பது எதை சார்ந்தது என்றால் அவங்க கொடுத்துருக்கிற இடைவெளியை பொறுத்தது. நம்மளுக்கு எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நம்மளுக்கு இடைவெளியை மாற்றி கொடுத்து கூட நம்மளுக்கு வினாவை மாற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இடைவெளியை கரெக்டாக பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சரை பண்ணணும். Thank you.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.